வணக்கம். பானு வீட்டு கல்வி முறை இரண்டு நாள் நேரடி வகுப்பு மே மாதம் ரெண்டாம் தேதியும் மூணாம் தேதியும் இரண்டு நாள் நேரடி வகுப்பாக பொள்ளாச்சி அருகே ஆழியாறு அப்படிங்கிற இடத்துல ஒரு இயற்கையான சூழலில் நடக்குதுங்க. மாணவர்கள், ஸ்டூடெண்ட், ஆசிரியர்கள், டீச்சர்ஸ், பெற்றோர்கள், பேரண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் கல்வி சம்பந்தமாக ரிசர்ச் பண்ணுற இல்லை அந்த துறையில் இருக்கிற யார் வேணாலும் வரலாங்க. இந்த இரண்டு நாள் வகுப்புடைய நோக்கம் என்னென்னா, கல்வின்னா என்ன, இப்போ இருக்கிற கல்வி ஏன் வந்து சரியில்லை, அதை எப்படி ஒழுங்கு செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வகுப்புடைய மிகப்பெரிய நோக்கம். இந்த வகுப்பில் healer baskar நான் பல்வேறு விஷயங்களை கல்வி சம்பந்தமாக பேசுவேன். கோயம்புத்தூரில் திருமதி கோமதி அப்படிங்கிற டீச்சர் வந்து சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அம்பிகா பத்ரி அப்படிங்கிறவங்க இந்த மரபு சார்ந்த விளையாட்டுக்கள் மற்றும் கல்வி சார்ந்த விஷயங்களை பேசுவாங்க. திரு தாமரை செல்வன் ஐயா அப்படிங்கிறவர் ஓரிகாமி அப்படிங்கிற காகித மடிப்பு கலையை குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பார். திரு விஜய் அப்படிங்கிறவர் மெமரி, மேக்ஸ், ஈஸி மேக்ஸ் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுப்பார். மண் சுதாகர் அப்படிங்கிறவர் மண்பானை செய்யறது எப்படின்னு சொல்லி தருவார். மண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் பேசுவார். ரவிச்சந்திரன் ஐயா அவர் என்ன பண்ணுவார்னா, வானவியல், vinniyalum vazhviyalum அப்படிங்கிற அஸ்ட்ரானமி சம்பந்தமாக பேசுவார். இப்படி ஒரு இரண்டு நாளில் கல்வி சம்பந்தமான புரிதல் ஏற்படுத்துவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐநூறு ரூபாய். உணவு, தங்குமிடம், தேநீர், இரண்டு நாள் வகுப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு நபருக்கு ஐநூறு ரூபாய். இது வந்து குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் அந்த வகுப்பு எடுப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல தங்குறதுக்கு அவ்வளோதான் இடம் இருக்கும். அதனால் முதலில் பதிவு செய்யும் நபர்களுக்கு நாம் முன்னுரிமை அளிக்கப்படும். அந்த இடத்துல நிலா பயிற்சி மையம் அப்படின்னு ஒரு மையம் நடந்துட்டு இருக்கு. குழந்தைகள் இயற்கையாக படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது படிச்சுட்டு இருக்காங்கன்னா பயிற்சி மையம். அதை நடத்துபவர் ஆழியாறு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள். அவர் வந்து நிலா பயிற்சி மையம் அப்படின்னு குழந்தைகளுக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. நீங்கள் வந்தீங்கன்னா அந்த குழந்தைகள் எப்படி கற்றுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். எனவே இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பானு வீட்டு வழி கல்வி இரண்டு நாள் நேரடி வகுப்பு.
மே மாதம் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி. ஒரு நபருக்கு கட்டணம் ஐநூறு ரூபாய். உணவு, தங்குமிடம், இரண்டு நாள் வகுப்பு எல்லாம் சேர்ந்து. BanuHomeEducation இரண்டு நாள் நேரடி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் பதிவு செய்ய வேண்டும். புக்கிங் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் BanuHomeEducation அப்படின்னு போட்டிங்கன்னா அதில் நிறையா இருக்கும். அதில் டைரக்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யலாம். இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு செஞ்சுட்டு நேரில் வாங்க. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாருங்கள், கல்வியை நாம் ஒழுங்கு செய்வோம். இப்படிக்கு healer baskar.